உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை வளர்ப்பை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த உலக புகழ் பெற்ற அந்தியூர் குருநாதசுவாமி தேர் தேர்கோ தேர் திருவிழாக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இங்க என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த குருநாதசுவாமி தேர் திருவிழா அப்போ வருட வருடம் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குதிரை சந்தையும் மாட்டு சந்தையும் இந்த கால்நடை சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸா நடந்துட்டு இருக்குங்க. ஒரு குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டதா கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வந்து இந்த வழக்கம் தொன்று தொட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அங்கதாங்க வந்திருக்கோம். சூப்பரான இந்த குதிரை சந்தை தாங்க இன்னைக்கு நம்ம வந்து விளாக்ல பார்க்க போறோம். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பருவநிலை காரணமா கடுமையான மழை அப்படிங்கறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்தியூர் முழுக்கவே முழுக்க முழுக்க வந்து சேரும் சகதியுமா இருக்கு. ஆஹ் கொஞ்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவும் இருக்கக்கூடிய கூட்டங்கள் வந்து கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கு. இன்னைக்கு நம்ம உள்ள குதிரை சந்தைக்குள்ள போயிட்டு என்ன ஃபேமஸ், எத்தனை குதிரைகள் வந்திருக்கு, என்னென்ன ரகங்கள் வந்திருக்கு, எத்தனை குதிரை வளர்ப்பாளர்கள் இங்க வந்திருக்காங்க, எத்தனை குதிரைகள் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரகுங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க.
சரிங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க. உங்களோட ஸ்டட் பேர் என்னங்க?
JKS.
J K stud farm.
ஆமாம்,
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஆறு குதிரை கொண்டு வந்திருக்கோம்.
ஆறு குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க. என்னென்ன வெரைட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க? மார்வாரியா, காத்திவாரியா, இல்ல எப்படி,
இரண்டு ரெண்டு மூணுமே கொண்டு வந்திருக்கோங்க. ஆமாம், காட்டியாவாடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரை.
என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? ஓகே மார்வாரு நாட்டு குதிரை.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகேங்க. ஆனால் இப்போ எத்தனை வருஷமா இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க? அந்தியூர் சந்தைக்கு
நான் ஒரு பதினாறு வருஷம் வந்துட்டேன்.
பதினாறு வருஷமா வந்துட்டு இருக்கோம். இந்த அந்தியூர்ல மட்டும் இந்த குருநாதசுவாமி கோயிலில் மட்டும் இந்த குதிரை திருவிழா அப்படிங்கிறது, இந்த குதிரை சந்தை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக நடக்குது தேர் திருவிழா அப்போ. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எதனால இது இவ்வளோ பிரசித்தி பெற்றதா இருக்கு?
இது வந்து ரொம்ப பழைய அந்த காலத்துலேருந்தே இது வந்து வந்து நடந்துட்டு இருக்குங்க.
இருக்குது. சரிங்க சரிங்க.
அப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடுக அப்புறம் இந்த கிராமத்துக்காரங்கெல்லாம் வந்து இங்கே வந்து விற்கிறதுக்கு வருவாங்க.
ஓகேங்க. விற்கிறதுக்காக வர்றாங்க. சரி சரிங்க.
ஆமாம் ஆமாங்க. மொ அதனால தான் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரே நாட்டு குதிரை இல்லை காட்டியவாடி அந்த மாதிரி இருந்ததுங்க.
அதனால ம் ஓகேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்வாரி அந்த மாதிரி பிரீடெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சு, அதனால ஜனங்களும் கொஞ்சம் நிறையா பல ஊர்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் அந்த வட மாநிலத்து பிரீடும் இங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஓகே. வர்றாங்க. வட மாநிலத்தில் இருக்கிறவங்க கூட இங்கே வாங்குறதுக்கு வர்றாங்க ஏதாவது சொல்றாங்க, அது உண்மைதானுங்களா?
அது கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா கொஞ்சம் கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான். Okay okay.
இங்கிருந்து தான் வந்து அங்கே போகிறாங்க.
இங்க இருந்தாங்க, அதாவது வந்து அந்த புஷ்கர் திருவிழாக்கு போறாங்க இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. எப்படி குதிரைகள் சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த டைம் கொண்டு வந்திருக்க குதிரைகள் ஏதாவது விற்பனை ஆயிருக்கா, இல்லை இனிமேல் தான் விற்பனையா, எப்படிங்க?
எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
சரிங்க.
இந்த மழை காரணம்னால கொஞ்சம் பெரிய ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
மழை தான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு இடர்பாடா இருக்குது இல்லைங்களா? ஒரே சேரும் ஜகதியுமே இருக்கு.
சேரு இது வந்து ஒரு மாற்று வழி பண்ணாங்கன்னா ஒரு நல்லா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும்.
சரி, இதா இருக்கும். ஆனா நம்ம கிட்ட குதிரைகள் என்ன விலையிலிருந்து விற்பனைக்கு இருக்குங்க?
ஆனால் ஐம்பதாயிரத்துலேருந்து மூன்றரை லட்சம் ரூபா இருக்கும்.
மூன்றரை லட்ச ரூபா வரைக்குமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா. பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன். குதிரையை சுழி பார்த்து வாங்கணுமா, சுழி பார்க்க தேவையில்லையா?
சுழி பார்க்கணும்.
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 எத்தனை சுழிகள் பார்ப்பீங்க?
ஒம்பது சுழி, பத்து சுழி, பதினோரு சுழி.
சரிங்க. ஓகே. மொத்தம் பதினோரு சுழி, அதுல வந்து ஒன்பது இருந்தாலும் ஓகே தான் இல்லைங்களா?
Okay okay okay.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறதுல எத்தனை குதிரைகள் விற்பனைக்கு இருக்குங்க? என்னென்ன நேரத்தில் இருக்கு?
எல்லாமே எல்லாமே விற்பனை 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 தாங்க.
ஆறுமே விற்பனைக்கு தான். ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த ஒரு தேர் திருவிழா நம்ம சந்திப்போம். உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா அப்படி கொடுத்துடலாம். குதிரை தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
Nine eight four double three five three zero double five.
ஓகேங்க. Double five. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
அண்ணா உங்களோட பேர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேர் என்னோட பேர் ஜெய்சங்கர், சிதம்பரம்.
சிதம்பரத்துல இருந்து வந்திருக்கீங்க. சிதம்பரத்துல இருந்து இங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், மகிழ்ச்சி பிரதர்.
சரி சரி சரிங்க. எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஏழு பொருள் கொண்டு வந்தேன்.
ஏழு குதிரை கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை வருஷமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபடுறீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
சரிங்க. நீங்க வளர்ப்பாளரா இல்ல விற்பனையாளரா எப்படி?
அது ரெண்டும் பிரதர், வளர்க்கவும் வந்து இது விற்கவும் செய்யுது.
விற்கவும் செய்யறீங்க. இப்போ இந்த ஏழு குதிரை வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ரகத்துல கொண்டு வந்திருக்கோம்?
உங்க காட்டுவாடி, காட்டுவாடி கிராஸு,
காத்திவாரி, ஓகே.
இந்த நாட்டு குதிரை, நாட்டு குதிரை, அது போனி, போனி
இதெல்லாம் நாட்டு குதிரை, மட்டை குதிரைன்னு சொல்லக்கூடிய நாட்டு குதிரை. அது போனீங்களா? சரி சரி. இந்த நாட்டு குதிரைக்கு போனிக்கு என்ன பெரிய வித்தியாசம்?
அது ஹைட்டு அவ்வளோதான் வரும்.
ஓகே ஓகேங்க.
இது ஒரு மீடியமாக இருக்கும். நாட்டு குதிரை வந்து மீடியமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
காட்டுவாடி ஹெவியாக இருக்கும்.
இந்த ரேஸுக்கெல்லாம் யூஸ் பண்றது நாட்டு குதிரை தான் இல்லைங்களா?
நாட்டு குதிரை யூஸ் பண்ணால் நாட்டு கிராஸ் குதிரை யூஸ் பண்ணுவாங்க.
நாட்டு குதிரையோட கிராஸ் இது மாதிரி.
கிராஸ் ஹை ஹைட்டு இருக்கும், லென்த்தியாக பாயுங்க தான்.
சரி சரிங்கண்ணா. எத்தனை வருஷமா இந்த குருநாதசுவாமி கோயில் திருவிழாக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்தாண்டா வந்துட்டேன்.
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. சரிங்கண்ணா. சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
இந்த மாதிரி நல்லா இருக்கு.
இந்த டைம் கொஞ்சம் டல்லா இருக்கு, மழை காரணம்னு சொல்லாங்களா?
ஆமாம் ஆமாம், சொல்லலாம். குதிரை நிறையா அதிகம் வந்துட்டு நல்லா தான் இருக்கும்.
அதனால கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சரி சரி. போன தடவையெல்லாம் கொண்டு வந்தப்போ நல்ல வியாபாரம் ஆச்சுங்களா?
நல்லா வியாபாரம் இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா நல்லா வைக்கிறது தான்.
இப்போ இந்த ஏழுமே விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்களா? என்னென்ன ரேட்டு, என்னென்ன ரேஞ்சில் கொண்டு வந்திருக்கோம்?
இது ரேட்டு விலை சொல்கிறீங்களா?
ரேட்டு ஆமாம், விலை கேட்குறேன்.
இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவான். ஓகேங்க.
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
நாற்பத்தஞ்சு ரைட்டுங்க.
ஆமாம், அது அதான் இருபத்தஞ்சு ரூபா.
இதுக்கெல்லாம் இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா.
ரைட்டுங்கண்ணா. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து குதிரை வாங்குறாங்க அப்படின்னா சுழி பார்த்து வாங்குறாங்க, சுழி பார்க்காம வாங்குறாங்களா? எப்படி?
சுழி பார்த்து வாங்குவாங்க.
சுழி பார்த்து வாங்குறாங்க.
இங்கே சுற்றி அந்த அந்தியூர் வந்து சுழி சுத்தமாக இருந்தால் தான் வாங்குவாங்க.
சுழி சுத்தமா இருந்தால் தான் வாங்குவாங்க. கட்டாயம் சுழி பார்க்கணுங்களா? சுழி பார்க்கலன்னா என்ன நடக்கும்?
பார்க்கலன்னா நிறைய பொருள் வச்சிருந்தா ஏழு பொருள் வச்சுருந்தா சுழி பார்க்க மாட்டாங்க.
சரிங்க.
ஒரு பொருள் சுழி பார்த்தே ஆகணும்.
ஒரு குதிரைக்கு சுழி பார்த்து தான் ஆகணும். ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஏன்னா அதனோட எஃபெக்ட் சொல்லுவாங்க, அவங்க நம்புறாங்க.
ஓகே. இப்போ உங்ககிட்ட குதிரை வாங்குறவங்க வந்து எப்படி தனிப்பட்ட முறையில் அவங்களோட வளர்ப்புக்காக கொண்டு போறாங்களா, இல்லை பிரீடர்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு போறாங்களா, எப்படிங்க?
பந்தயத்துக்கு வாங்கிட்டு போவாங்க.
பந்தயத்துக்கு வாங்கிட்டு போறவங்க தான் அதிகமாக இருக்காங்க
அவங்க ஸோ ஆசைக்கு வாங்கணும், வாங்குவாங்க.
அப்படிங்களா? சரிங்கண்ணா. இந்த குருநாதசுவாமி கோயில் திருவிழா வந்து இந்த குதிரை சந்தைக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ஆமாம்,
அது எதனாலன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அதோட காரணம் ஏதாவது தெரியுமா?
அது பூர்வீகம் எங்கள் சிதம்பரம் அங்கேருந்து எங்கள் குருநாசாமிக்கு வந்துடுவாங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த குட்டியாண்ட கோயிலேருந்து இங்கே வந்தாங்க.
அங்கிருந்து இங்க கொண்டு வராங்க. சரி சரி சரி.
பூர்வீகமாக அங்கே தான்.
Okay okay.
ஆறு வருஷம் பாரம்பரியம் இங்கே தான் ஃபுல்லாக அங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க.
பாரம்பரியம் அதனால நடந்துட்டு இருக்குது. ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்ககிட்ட குதிரை யாராவது வாங்கணும் அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்களேன்.
Double nine six five nine four two six eight one.
சரிங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம், நன்றிங்கண்ணா.
மகிழ்ச்சி. உங்கள் பேர் அது சொல்லலையா?
என் பேர் நிதிஷுங்க. நம்ம சேனல் பேர் Pannaikkaran.
ஓகே, மகிழ்ச்சி.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டு குதிரை. நாட்டு குதிரைங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டை குதிரைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக தான் இருக்கும்.
விதவிதமான செல்ல பிராணிகளை காண வாருங்கள். உங்கள் கையில் உள்ள மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய செல்ல பிராணிகளை காண வாருங்கள்.
அந்த குதிரையோட குட்டி ஒன்று ரொம்ப அழகா இருக்கு.
ஒரு டிக்கெட் இருபது ரூபாய், இருபது ரூபாய், இருபது ரூபாய் மட்டுமே.
பால் குடிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். குதிரையே சின்னதாக இருக்கு, அதோட குட்டி அதோட சின்னதாக இருக்குது. பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குது இல்லைங்களா? அங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் வேதாளம்.
அப்படிங்களா? உங்க ஸ்டட் பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஃபரீத் ஃபார்ம்.
ஃபரீத் ஃபார்ம். எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ ரெண்டு பேர் கொண்டு வந்தோம்.
என்ன ரகம் ரெண்டுமே?
ரெண்டுமே காசு மார்வாடி.
மார்வாரி. என்ன வயசாகுதுங்க?
ரெண்டுமே பல் போடல. ஒரு வருஷம்.
பல் போடணும். ஓகே. இப்போ அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களே இந்த குதிரை சந்தைக்கு, எப்படி வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துடும்.
ஓகே.
ஷோ ஷோக்காண்டி சேல்ஸ்.
ஷோக்கு மட்டும் தான், சேல்ஸுக்கு கிடையாதா? ஏன் சேல்ஸ் பண்றது இல்லை நீங்க குதிரை சந்தையில?
நம்ம ஷோ மட்டும்.
ஷோக்கு மட்டும் தான். ஜஸ்ட் உங்களோட குதிரையை வந்து காட்டுறதுக்காக மட்டுமே அங்கிருந்து கொண்டு வந்துட்டுருக்கீங்க. சரிங்க பிரதர். என்னென்ன வயசாச்சுன்னு சொன்னீங்க ரெண்டுக்கும்?
ரெண்டுக்குமே ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
ரெண்டு ரெண்டுக்குமே ஒரு வயசு ஒரு வயசு. ஓகே ஓகே.
ஒரு வருஷம்.
இந்த நிறம் வந்து நொக்கரான்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்.
Okay brother. இப்போ இந்த குதிரை சந்தையெல்லாம் நடக்குது இல்லைங்களா, இங்க வந்து நீங்க ஷோக்காக கொண்டு வரது என்ன பர்பஸ்க்காகன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? ஏன்னா சேல்ஸுக்காக கொண்டு வரவங்க இருக்காங்க, விற்பனை பண்ணுவாங்க. நீங்க ஜஸ்ட் ஷோக்காக மட்டுமே செலவு பண்ணி அங்கிருந்து கொண்டு வரது என்ன காரணத்துக்காக?
ப்ளஸ் பேர் பேரு
ஓகே, உங்களோட ஸ்டட்டோட பேர் தெரியறதுக்காக. ஓகே. நீங்க விற்பனைன்னு எதுவுமே பண்றது இல்லையா? இல்ல இங்க சந்தையில கேட்கல, பொதுவா உங்க ஸ்டட்லயும் விற்பனை பண்றது இல்லையா?
பொதுவாக செட்டில் செட்டில்
அதை தான் நான் கேட்டேன். ஸோ ஸ்டட்ல வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன குதிரைகள் வச்சிருக்கீங்க? எவ்வளவு குதிரைகள் இருக்கு?
நம்மள்கிட்ட நாலு குதிரை இருக்குது. ரெண்டு ஷோ குதிரை, ரெண்டு டான்ஸ் ஹார்ஸு.
ஓகே. ஓ, டான்ஸ் ஆடக்கூடிய குதிரைகள்.
டான்ஸு அதுவும் நாலு, ரெண்டுமே நொக்கரா, அதுவும் நொக்கரா.
Okay okay. அதுவும் நொக்கரா தான். எல்லாமே பியூர் ஒயிட்ல தான் வச்சிருக்கீங்க.
பியூர் ஒயிட்.
சரி, என்ன விலையில இருந்து குதிரை குட்டிகள் உங்ககிட்ட விற்பனை ஆகுது?
இது நாலு லட்ச ரூபா.
ஓகேங்க.
இது மூன்று லட்ச ரூபா சொல்லுது.
அப்படிங்களா? சரி சரி.
போன வருஷம் அது செகண்ட் ப்ரைஸு.
ஓகே.
விஜயமங்கலத்தில் ஃபஸ்ட் ப்ரைஸ்.
விஜயமங்கலத்துல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். Okay okay. இது ஏதாவது ஷோல கலந்துருக்கா இது வரைக்கும்?
இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா குதிரை வாங்குறவங்க உங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
தொண்ணூறு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு பதிமூணு தொண்ணூத்தாறு.
ஓகே ஓகே. உங்களை நேரில் சந்திக்கணும்னா எங்க வரணும்? உங்க ஸ்டட்டுக்கு ராமநாதபுரமே வரணும்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
சரி, okay brother. Okay, thank you. பொதுவாக இந்த குருநாதசுவாமி கோயில் திருவிழாக்கு வந்தீங்க அப்படின்னா குதிரை சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாட்டு சந்தையும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. இப்போ ஏன் நான் நின்றுட்டு இருக்க இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக்லா வண்டிகள் சொல்லுவோம் இல்லைங்களா, குதிரை பூட்டி ஓட்டலாம், மாடு பூட்டி ஓட்டலாம், அந்த மாதிரி ரேக்லா வண்டிகள் எவ்வளோ அற்புதமா எவ்வளோ சூப்பரா கலை வண்ணத்தோட உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். என் பின்னாடி நிற்கிறது எல்லாமே ரேக்லா வண்டி தாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கூட்டு வண்டின்னு சொல்லுவாங்களா, அந்த காலத்துல பழைய காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த வண்டிகளும் கூட இருக்கு. வாங்க அப்படியே போய் பார்த்துட்டு இருப்போம். இந்த ரேக்லா வண்டிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்குங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அழகான மேட்ரஸ்ஸு, பெட்டு, உண்மையாலுமே இந்த குஷன் சிஸ்டம் எல்லாமே வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதோட கலரு, அந்த வடிவத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து காளை மாடு வளர்த்துறீங்க இல்லை குதிரை வளர்த்துறீங்க, ஒரு ரேக்லா பிரியர் அப்படின்னா உங்களுக்கான ஒரு இடம் தாங்க இது. வண்டிகள் ஒவ்வொன்றும் வேற லெவலுங்க. இந்த வண்டி எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? அட்டகாசமாக இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் முன்னாடியெல்லாம் வந்து குஷன் வைக்கிறதுக்கு முன்னாடி ரேக்லா வண்டிகள்லாம் வந்து இந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, சிங்கிள் சீட்டடாக. அவ்வளோ அற்புதமான வண்டிகள் இருக்குதுங்க. உண்மையாலுமே வந்து நீங்கள் இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் தாங்க இது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த ஷைனிங், அந்த கலரு பாருங்களேன், பிராஸில் வந்து அதுக்கான இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
உண்மையாலுமே வந்து அற்புதமாக இருக்குங்க பார்க்குறக்கு. மறக்காமல் நீங்கள் இங்கே குருநாதசுவாமி கோவில் திருவிழாவுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த வண்டிகளையும் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ணா, உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் இங்கே பொள்ளாச்சிலேருந்து வந்துருக்கேனுங்க.
சரிங்க.
நான் ஒரு ஆறு குதிரை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆறு குதிரை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன ரகம் கொண்டு வந்திருக்கீங்க?
மார்வாடி, காட்டியவாடி ரெண்டு பேரும் கொண்டு வந்துருக்கேங்க.
ரெண்டு பேர் கொண்டு வந்திருக்கோம். எத்தனை வருடமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
இது எங்கள் பரம்பரையாக குதிரை வளர்த்து இருந்துட்டே இருக்குங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
பரம்பரையா பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா இங்க அந்தியூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
அஞ்சு வருஷமாக நான் மட்டும் தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேனுங்க.
நாலஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. விற்பனையெல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ இந்த வருஷம் ரொம்ப ஸ்லோங்க.
கொஞ்சம் டல்லு தான், மழை காரணம் இல்லைங்களா?
ஆமாங்க, மழை மழை காரணமாக
சரிங்க சரிங்க. கூட்டமும் கம்மியாக தான் வந்திருக்கு.
கூட்டமே பாதி கூட்டம் தான் வந்துருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கூட்டமே ரொம்ப கம்மி. எல்லாம் சேறு சகதி, எங்கேயுமே போக முடியல.
ஆ ஆ சரிங்க.
அதனால எல்லாருமே வந்து போகிற வழியிலேயே மட்டும் போயிட்டு அப்படியே போயிடுறாங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க, அப்படியே போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனை குதிரைகள் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க அப்ராக்சிமேட்டா?
குதிரை இந்த வருஷம் போன வருஷத்தை காட்டி இந்த வருஷம் கொஞ்சம் குதிரை அதிகமாக தான் வந்துருக்குதுங்க.
அதிகமாக தான் வந்திருக்கு. ஆனால் கட்டுறதுக்கு தான் இடம் இல்லாமல் இருக்குது,
அது அதிகமாக தான் கட்டுற கிடம்பு இல்லைங்க. மழை பெஞ்சதுனால சேறு சகதியமாக இருக்குது.
சேரும் சகதியுமா இருக்கு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்க எல்லா குதிரையுமே வந்து விற்பனைக்கு தானுங்களா?
இல்லைங்க, ஒரு அஞ்சு குதிரை விற்பனைக்குங்க, மூணு குதிரை சோறு கொண்டு வந்துருக்குங்க.
சரி சரிங்க. சரி சரி சரிங்கண்ணா. என்னென்ன பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம் விற்பனைக்கு?
எல்லாம் வந்து ஒரு ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம் இந்த மாதிரி வந்து இருக்குங்க.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டு மாடோ இல்லை பசு மாடோ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அதுலேருந்து ஒரு வருமானம்னு ஒன்று இருக்கு.
ஆமாங்க,
பால் வருமானம் இருக்கு, கன்று கூட்டி விற்கலாம்.
ஆமாங்க.
பட் இந்த குதிரைகள் பெரிய வருமானம்னு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளவு குதிரைகள் வச்சு எதுக்காக மெயின்டைன் பண்றீங்க?
இது குதிரை மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னா இது ஒரு ஹேபிட்டுங்க.
சரிங்க. ஹேபிட்டு.
ஆமாங்க.
சரி சரிங்க.
இது இது இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ பழகிட்டோம்னா அது இல்லாமல் அங்கே இருக்கவே முடியாது.
இருக்கவே முடியாது இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
செலவுங்கிறது வந்து தோட்டத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு செலவு இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
தோட்டத்தில் இருக்க பிள்ளை போடுறோம், சாப்பிடுது, அதுக்கு ஒரு ஆள் செலவு, கொஞ்சம் தவிடு செலவு இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே. சரிங்க. ஸோ ஓகேங்க.
மற்றபடிக்கெல்லாம் நாங்கள் ஒரு பெருசாக ஒரு இது செலவு பண்ணுறது இல்லை.
சரி சரி சரி. ஆனால் சராசரியாக ஒரு குதிரையை வளர்க்கணும் அப்படின்னா ஒரு நாள் செலவு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க ஒரு குதிரைக்கு?
சாதாரண சாதாரண ஒரு நாள் செலவு கம்மி பட்ஜெட்டில் பாருங்க, ஒரு அளவான இது சொன்னாலும் இரநூறுவாய் கம்மி இல்லாமல் ஆகும் ஒரு நாளைக்கு.
சரிங்க. இரநூறுவாய்க்கு கம்மி இல்லாமல் ஆகும் இல்லைங்களா ஒரு குதிரைக்கு? அப்போ பத்து குதிரை இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு.
கண்டிப்பாக அது இது வந்து தோட்டத்து லீடர் இருக்கணுங்க.
இது இல்லாமல் ஆள் கூலிங்களா? சரிங்க
அது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா
சரிங்க சரிங்க.
வேணா நடக்கலாமுங்க. அப்படி இல்லைன்னா கூடுதலாகும், ஐநூறு ஐநூறுரூவாய் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே. இன்னும் கூடுதலாக ஆகும், ஐநூறுரூவா ஆகும் ஒரு குதிரைக்கு. சரிங்கண்ணா. இந்த ஐநூறு இப்போ ஒரு குதிரைக்கு வந்து சராசரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து ஒரு ஐநூறுரூவா செலவாகுதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னா, அப்போ இந்த ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறோம்.
ஆமாம்,
அந்த செலவை வந்து இது குதிரை குட்டி விற்று அதில் வந்து எடுத்துட முடியுங்களா? லாபத்தில் பார்க்க முடியுங்களா?
கண்டிப்பாக முடியாது.
கண்டிப்பாக முடியாது. இது வந்து பேருக்காகவும் நம்மளோட இதுக்காகவும் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
எதற்காக இந்த குதிரை இனங்கள் அழியாம காப்பாற்றணும்னு நினைக்கிறோம்? என்ன காரணம்னா அதுக்கு சரியான ஒரு ரீசன் சொல்லுங்களேன்.
இது அதான் சொல்ல பாருங்க, மனிதனுடைய ஆசை பண்ணாமல் போச்சுங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க.
இது வந்து எல்லாரும் வச்சுக்கிறது இல்லைங்க.
அதான் அதான் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏதாவது நூற்றுல ஒருத்தர் தான் வச்சுக்கிறாங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் போய் ஒரு ஒருத்தர் தான் வச்சுப்பாரு, ரெண்டு தான் வச்சுப்பாரு.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது மாதிரி எல்லாம் இப்போ எல்லா ஊரும் சேர்ந்து தமிழ்நாடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சேர்த்து கொண்டு வந்ததுனால இப்போ அது நிறையா குதிரை ஆயிடுச்சுங்க.
நிறைய ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாங்க.
முன்னாடி போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து அழகுக்காக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ அது இல்லைங்க. அழ அழகாக வளர்த்தாங்க.
ஓ, அது ஒரு கௌரவம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதான் அதான் அதாங்கண்ணா. அதாவது வந்து இப்போ வந்ததுல ஏதாவது குதிரை விற்பனை ஆயிருக்குங்களா நம்மளது? இன்னைக்கு நேற்று இல்லை, இன்னும் ஆகலை.
இன்னும் இன்னும் ஆகலைங்க, ஆகலை. எல்லாம் தேர் ஆ நேற்றுக்கூட இன்னைக்கு கூட்டம் அதிகங்க.
நேற்றத்தோட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா?
அது மழை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குங்க.
சரிங்க, நல்லா இருக்கும்.
ரெண்டு நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்குங்க.
சரி சரி சரிண்ணா.
மழை இருந்ததுன்னா யாரும் ஒன்று பண்ண முடியாது.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஆனால் இப்போ இந்த குதிரை இனங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நிறங்கள் இருக்கு. கருப்பு, வெள்ளை, நொக்கரா, அதுக்கப்புறம் சட்டைன்னு சொல்லுவோம், பஞ்சகல்யாணி, இந்த மாதிரி நிறைய நிறங்கள் சொல்லுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எந்த நிறம் வந்து அதிக சேல்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
எப்பவுமே தனியாக நொக்கராங்கிறது வந்து தனி கேட்டகிரிங்க.
சரிங்க.
அது எப்பவுமே அதுக்கு மவுஸ் உண்டு.
அதுக்கு எப்பவுமே மவுசு உண்டு.
ஆமாங்க. யாரும் பார்க்குறத வெள்ளை குதிரை அப்படிங்கிற மாதிரி ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, அது அந்த ராஜா காலத்துல இருந்தே அப்படித்தான் இல்லைங்களா? சரிங்க
அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பு, மற்ற நிறங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி கலர் பிடிக்கும்.
சரிங்க.
அது எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி தான்.
ஓகே ஓகேங்க. சரிங்கண்ணா. இப்போ வட மாநிலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தான்ல நடக்கிற புஷ்கர் அந்த மாதிரி குதிரை சந்தைகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம மக்கள் போறாங்க. தமிழக மக்கள் எல்லாம் அங்க போய் குதிரை வாங்கிட்டு வராங்க. அது மாதிரி அவங்க யாராவது இங்க வர்றாங்களா நம்ம அந்தியூர் சந்தைக்கு? ஏதாவது அந்த மாதிரி நடக்குதுங்களா?
இல்லை இல்லை வாராங்க வாராங்க, வரலையும் இல்லைங்க.
சரிங்க சரி.
அங்கேருந்து நான் போகிற அளவுக்கு அவங்க அங்கேருந்து வர்றது இல்லைங்க.
அங்கிருந்து வர்றது இல்லை.
ஆமாங்க. அந்த பிரீடு பிரீ இந்த பிரீடு எல்லாம் வந்து நாங்கள் அங்கேருந்து எடுத்துட்டு வர்றோம்.
இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறணும் இல்லைங்களா? அங்கிருந்து எடுத்துட்டு வர்றோம்.
ஆமாம் ஆமாம்
அதனால அங்கிருந்து இங்க வந்து வாங்குறது கொஞ்சம் குறைவா இருக்கு.
ஆமாம்.
ஆனா விற்பனை கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா?
விற்பனைக்கு அங்கிருந்து நல்ல பிரீடு எடுத்து வந்து இங்கே வச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா,
அதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் அங்கிருந்து வர்றாங்க.
வர்றாங்க. ஆனா ஒரு நல்ல ஒரு குதிரை வாங்கணும்னா சுமார் என்ன விலை கொடுத்தா அருமையான ஒரு குதிரை வாங்க முடியும்?
நல்ல குதிரையை வாங்கினா சுழி சுத்தம் குறும்பு இல்லாத குதிரை வாங்குறோம் அப்படின்னா ஒரு இப்போ மூணு லட்சம் இருந்து மூன்றரை லட்சம் ரூபா கொடுக்கணும்.
சரிங்க, மூன்றரை லட்ச ரூபா கொடுங்க.
ஆமாங்க. அப்போ தான் ஒரு நல்ல குதிரை வாங்க முடியும்.
ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ நம்ம பொள்ளாச்சியில வந்து நம்ம ஸ்டட் ஃபார்ம் இருக்குன்னு சொல்றீங்க. நம்ம கிட்ட குட்டிகள் வேணும்னா வாங்கிக்கலாங்களா?
குட்டியை நம்மகிட்ட இருந்து நாலஞ்சு குட்டியெல்லாம் அப்போ அப்போ போயிருக்குங்க.
அப்பப்போ போயிடுது.
ஆமாங்க.
இருந்துச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ பரவாயில்ல.
அப்படி உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்களா?
Double nine four two four nine seven zero double one.
சரிங்க. சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா. அடுத்த வருஷம் சந்தையிலேயே மீண்டும் சந்திப்போம். அப்ப இன்னும் அதிகமா குதிரைகளை நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டை குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல பாணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாட்டு குதிரைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயரத்துல ரொம்ப கம்மியாவே இருக்கும். இந்த உயரத்துல கம்மியான குதிரைகளை வச்சு என்ன வேலை வாங்க முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது வந்து உண்மையாலுமே கடுமையான உடல் உழைப்புக்கு வந்து பேர் போனதுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்து அரசர்களால வந்து ரொம்ப விரும்பி வளர்க்கப்பட்டது தான் இந்த மட்டை குதிரை அப்படின்னு சொல்றது. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா பளு ஏத்திட்டு போறதுக்கு, அதாவது நம்ம கழுதைகள் எல்லாம் வந்து வே வேலை வாங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி பளு ஏத்திட்டு போறக்கும், அது மட்டும் இல்லாம குதிரைகளை வந்து வண்டியில பூட்டி ஓட்டுறக்கும் இது அருமையான குதிரைகள். அதுவும் மட்ட குதிரைகள் வந்து வண்டி பூட்டி ஓடுனா அந்த ஸ்பீடு வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே அற்புதமான ஒரு படைப்பு தாங்க இந்த மட்ட குதிரை. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குருநாதசுவாமி கோயில் தேர் திருவிழா தாங்க வந்திருந்தது. ரூபாய் பத்தாயிரம் பதினைந்தாயிரத்துல இருந்து இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்குமே இந்த மட்ட குதிரைகளும் விலை போச்சு அப்படிங்கிறதாங்க விஷயம். பாத்தீங்க அப்படின்னா உயரத்துல ரொம்பவுமே சின்னதா ஒரு சின்ன குழந்தை கூட ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கக்கூடியதுதான் இந்த மட்ட குதிரை. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப சாதுவானதா இருக்குதுங்க. ஆனா வந்து வேகத்துல வேற லெவலுங்க, சூறாவளினே சொல்லலாம்.
Brother வணக்கம். உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தயானந்துங்க, நம்ம அந்தியூர் தான்.
அந்தியூர் தான், இதே ஊர் தான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் பத்து பேர் கொண்டு வரோம்.
பத்து குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை வருஷமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபடுறீங்க?
ஆமாம், பிறந்ததுலேருந்தே இதில் இருக்குது.
பிறந்ததுலேருந்தே இருக்கும்.
அப்பா அப்பா வச்சுருந்தா அப்படிங்க, நம்மளும் அப்படியே.
சரிங்க. பரம்பரை பரம்பரையா வளர்த்திட்டு இருக்கீங்க. என்ன ரக குதிரைகள் எல்லாம் நீங்க வளர்த்திட்டு இருக்கீங்க?
மார்வார் இருக்குது, இது மார்வார், காத்தியாவாடிங்க, நாட்டு குதிரையும் வச்சுருக்காங்க.
சரிங்க. காத்தியவாரியும் இருக்கு. சரிங்க சரிங்க.
அது பியூர் ஒயிட் நொக்கராம்பாங்க.
நொக்கராம்பாங்க. ரைட்டு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அந்தியூர்ல குருநாதசாமி கோயிலோட தேர் திருவிழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குதிரை சந்தை வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. சுமாரா எத்தனை ஆண்டு காலமா இது நடந்துட்டு இருக்கு, இதோட வரலாறு என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இயர்ஸாக இங்கே வந்து இது குதிரை சந்தை, குதிரை விற்பனை நடந்துகிட்டே இருக்குங்க ராஜா காலத்துல.
ஓகே, நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு ஆண்டு காலமா நடந்துட்டு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ எப்படி விருப்ப
இதெல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க எல்லாமே.
இது எல்லாமே குறிப்புகள்ல இருக்குது இல்லைங்களா? அந்த காலத்து ராஜாக்கள் காலத்துல இருந்தே இருக்குது. சரிங்க. இப்போ இந்த குதிரை சந்தைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரவு அப்படின்னா எத்தனை குதிரைகள் வந்திருக்கும் அப்ராக்சிமேட்டா?
எப்படி மினிமம் செவன் ஹண்ட்ரட் ஹார்ஸ்
ஒரு ஏழுநூறு குதிரைகள் வந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? எல்லாம் விற்பனைக்காகங்களா இல்லை வந்து எப்படி எதற்காக
நல்ல இது கொடுத்தலான்ட்டு இருக்கிறோம்.
கொடுத்துடலான்ட்டு இருக்கோம்?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
சிலது கொடுக்கறதாலும் கொடுப்போம்.
ஷோவுக்காகவும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு என்ன வயசாகுது? இது என்ன காத்தியவாரியா மார்வாரியா?
மார்வார் மா மார்வார் நெத்தியில் ஸ்டார்.
ஓகேங்க, மார்வாரு. ஸ்டார் இருக்கு.
ஆமாங்க.
என்ன வயசாகுதுங்க?
இது வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது.
என்ன ஹைட் இருக்குங்க?
இது சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஒன் இருக்குங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ப்ரைஸ்னா கொடுப்பீங்க?
இது ஃபைவ் லேக்ஸ்.
ஃபைவ் லேக்னா கொடுத்துடலாம். இது குண்டுங்களா பொட்டைங்களா?
இது பத்து.
பொட்டை தான். இப்போ இந்த குதிரை வளர்ப்புல ரொம்ப கடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த குண்டு அப்படிங்கிறது இந்த ஆண் குதிரைகளை வளர்த்துறது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது குதிரை குதிரை மாறுங்க. எல்லா குண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஒரு குதிரை ரொம்ப குணம் இருக்கும், ஒரு ஒன்று சிலது ரொம்ப சாதுவாக இருக்கும்.
சரிங்க. ஓகே ஓகே,
அந்த மாதிரி தான் குதிரை குதிரை மாறும்.
கரெக்டாக சொன்னீங்க. இப்போ பரம்பரையா நீங்க குதிரை வளர்த்திட்டு இருக்கிறனால இந்த கேள்வி கேட்கிறேன். ஒரு குதிரையை பராமரிக்கிறதுக்கு ஒரு நாள் செலவுங்கிறது என்னவா இருக்கும்?
அதுவும் வேரி ஆகும்.
வேரி ஆகும்.
நம்ம வந்துட்டு சும்மா நார்மலாக தட்டு போட்டு வளர்த்தலாம்.
சரிங்க.
அந்த ஆல்ஃபா ஆல்ஃபாம்பாங்க, அது எல்லாமே போட்டு வளர்த்துனா ஒரு நாளைக்கு ஆறுநூறுலேருந்து எழுநூறுவா நல்லா பண்ணோம்னா பண்ணலாம்.
ஓகேங்க. நல்லா பண்ணோம்னா பண்ணலாம்.
ஆயிரம் ரூபா வரைக்கும் பண்ணலாம். நல்லா நல்லா வச்சுருக்கலாம் குதிரையை.
சரிங்க. ஓகே. இப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசர்கள் காலத்துல போக்குவரத்துக்காக குதிரைகள் அதிகமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் காலங்கள் மாறும்போது வந்து அப்படியே வந்து போக்குவரத்து எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு காரு, பஸ், பைக்குன்னு எல்லாம் மாறிட்டோம்.
ஆமாம்
இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய இளைஞர்கள் வந்து இந்த குதிரை வளர்ப்புல ஆர்வம் காட்டுறாங்க.
ஆமாம்.
இது எப்படிங்க ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டு இருக்கா, இல்ல குதிரை வளர்ப்பு வீழ்ச்சியில தான் இருக்கா, எப்படி இருக்கு?
கண் இதுக்குன்னு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க.
சரிங்க
அது இந்த மாதிரி சந்தையெல்லாம் இப்போது ஃபேமஸ் ஆகிறங்காட்டி இதுவா இன்னைக்கு இப்போ இப்போ கிட்ஸ் எல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, அவங்க ஒன்று வளர்க்கணும்னு நினைப்பாங்க.
சரிங்க. வருவாங்க. சரிங்க.
இது இதில் ஆர்வம் காட்டினா
கரெக்டா சொன்னீங்க. ஆர்வம் மட்டுமே பத்தாது. இதுல என்ன கேட்டீங்கன்னா இடவசதி இல்லாதவங்க எப்படி வளர்த்த முடியும் இல்லையா? இன்னைக்கு நவீனமயமாக்கல்னு ஒண்ணு இருக்கு. எல்லாருமே சிட்டி சைடு தான் வேலையை நோக்கி போயிட்டு இருக்கோம், குடும்பத்தை அங்கதான் அமைச்சுக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி குதிரை வளர்ப்பை வந்து நம்ம கொண்டு போக முடியும்?
இப்போ நமக்கு ஒரு இருபது சென்ட் இடம் இடம் இருந்தால் கூடி, இருபது சென்ட் கூடி வேண்டிய இல்லைங்க, ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தால் கூடி நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம்.
சரிங்க,
வாக்கிங் கூட்டிகிட்டு போகலாம், ரோட்லேயே வாக்கிங் கூட்டிகிட்டு போகலாம், மெயின்டைன் பண்ணலாம்.
ஓகே ஓகே, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரிங்க பிரதர். இப்போ குதிரை குட்டிகள் வாங்கணும் இல்லை பெரிய வளர்ந்த குதிரைகள் வாங்கணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா? உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் அப்படியே சொல்லிருங்களா?
Phone number nine zero four seven two three nine six double.
okay ஓகேங்க பிரதர். இந்த தேர் திருவிழாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதிரைகளை மட்டும் கொண்டு வராமல் குதிரை வளர்ப்பாளர்களுக்கு தேவையான இந்த குதிரைக்கான இந்த லாடம், கயிறு, அதுக்கப்புறம் வந்து அதோட சேணம், இது எல்லாமே வந்து இங்கே சூப்பராக விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. வடநாட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இங்கே கடை போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சதுங்க. அதே மாதிரி நம்ம தமிழ் ஆளுகளும் போட்டிருந்தாங்க. நீங்க ஒரு குதிரை வளர்த்துறீங்க அப்படின்னா உங்க குதிரைக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் இங்கே கிடைக்குதுங்க. விலையும் வந்து நல்லாவே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வந்து தரமான பொருட்கள் வந்து விலை குறைவா கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் குதிரை வளர்ப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இங்க வந்தீங்கனாலும் உங்க குதிரைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து நீங்க இங்கேயே ஒரே இடத்துல வாங்கிடலாம். பார்க்கறக்கே சும்மா கண்கொள்ளா காட்சியா இருக்குது. அங்க பாருங்களேன், கலர்ஃபுல்லா அவ்வளோ அற்புதமா வந்து இங்க திங்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மட்ட குதிரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன குதிரைகள், அப்புறம் இந்த போனி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த மட்ட ரக குதிரைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விழா கமிட்டியினர் வந்து பரிசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதோட நிறம், அதோட உடல் வாகு, அதோட உடல் சைஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட அழகு, அதோட வால், அப்படி எல்லாமே வந்து பார்த்து அதோட அங்க லட்சணங்களை பார்த்து அதுக்கு வந்து அருமையா வந்து பரிசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தாங்க இங்க நம்ம பாக்குறோம். பாத்தீங்கன்னா தெரியும், விழா கமிட்டியினர் வந்து ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா காத்தியவாரி, மார்வாரி போன்ற குதிரைகளுக்கு வந்து இங்க வந்து அருமையான வந்து ரேஸும் நடத்திட்டு இருந்தாங்க. சூப்பரா வந்து ரேஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குதிரைகளையும் தனிப்பட்ட முறையில ஓட விட்டு அதோட டைமிங்கை வந்து எடுத்து அதுல எந்த குதிரை வந்து வெற்றி பெறுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. காத்தியவாரி குதிரைகளுக்கு தனியாகவும் மார்வாரி குதிரைகளுக்கு தனியாகவும் வந்து இந்த ரேஸ் நடந்தது. அது மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கு போட்டியா இந்த சின்ன சின்ன குழந்தைகளும் வந்து இந்த ஏறு சவாரி அப்படிங்கிற இந்த குதிரை பந்தயத்துக்கு வர்றதை வந்து பார்க்க முடிஞ்சுது. பார்க்கறதுக்கு உண்மையாலுமே அற்புதமா தெரிஞ்சுதுங்க. நம்மளுடைய வருங்கால சந்ததியினர், அடுத்த தலைமுறை வந்து குதிரை வளர்ப்புல வந்து ரொம்பவுமே ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறத இது எடுத்துக்காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருநாதசுவாமி கோயிலோட தேர் திருவிழாவோட இந்த குதிரை சந்தை ரொம்ப விமரிசையா அற்புதமா நடந்ததுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த புதன்கிழமை ஆரம்பித்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க உங்க குடும்பம் மற்றும் உறவினர்கள் எல்லாரோடையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அற்புதமா இருக்கும். ஆனா குழந்தைகள் மற்றும் குடும்பத்தாரோட வரும்போது ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இங்க மழை பெஞ்சு ரொம்ப சேரும் சகதியுமா இருக்கிறனால நீங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால வந்து வெதர் கண்டிஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு மழை வருமா, மழை வரக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உண்மையாலுமே அற்புதமா இருக்கும். சரிங்களா? இந்த குருநாதசுவாமி கோயிலோட தேர் திருவிழாவோட இந்த குதிரை சந்தை வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.